Welcome back. இது உங்கள் new world of education zoology YouTube channel. Good afternoon all. எனக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு வீடியோ போடுறதுக்கு, ஏன்னா ஹாலிடே ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் டயர்ட்னஸ், அதனால வந்து போடலை வீடியோ. இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். அண்டு இந்த ஒரு த்ரீ டேஸ் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஏதாவது டவுட்டட் டாபிக் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள், அதை போடுறேன். அண்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கல் ஒர்க்கு இது மாதிரிலாம் ஆரம்பிக்கிறதுனால லீவும் கிடையாது, ஒரு த்ரீ டேஸ் மட்டும்தான். ஸோ அந்த த்ரீ டேஸில் வந்து மற்றபடி த்ரீ டேஸ் ஆஃப்டர் வந்து நம்ம கண்டினியூவாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிடுவோம். ஆனால் அந்த த்ரீ டேஸில் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அது இல்லாமல் உங்களுக்கு எதெல்லாம் டவுட்டடாக இருக்கோ அந்த டாபிக்ஸை சொன்னீங்கன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யூனிட் த்ரீல சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து கூட்டு நுண்ணோக்கி பார்த்துருந்தோம், அண்ட் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப் பார்த்துருந்தோம். லைட் மைக்ராஸ்கோப் வந்து பார்க்கணும். அது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி போயிடக்கூடாது. நம்ம டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக லைட் மைக்ராஸ்கோப் வந்து போட்டுருவேன். இந்த யூனிட் த்ரீ கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ள லைட் மைக்ராஸ்கோப் வந்து இடையில போட்டுருவோம். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து இம்பார்ட்டண்டான ஒன்று சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ். ஸோ இது கொஞ்சம் புரியலைன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து அது அது இல்லாமல் இது கொஸ்டின் வரக்கூடிய ஒரு டாப்பிக்காக இருக்கிறதுனால இந்த ஏரியாவை இன்னைக்கு கவர் பண்ணிடலாம். ஓகே, சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொன்னா நுண்ணிய அளவுடைய செல்களை செல்களையோ திசுக்களையோ அறிய வேண்டுமெனில் உயிரின் உடலில் இருந்து திசுக்களையோ அல்லது செல்களையோ அறுவை செய்து பிரித்தெடுத்து நிலைப்படுத்தி நிறமேற்றி விரைவேக சுழற்சிக்கு உட்படுத்தி படிய வைத்து பின் அதனை மைக்ராஸ்கோப்பில் வைத்து அறிகிறோம். இந்நிகழ்வையே சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றோம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் புரிஞ்சுக்கிட்டா. என்னன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு ஆர்க ஆர்கனையும் வந்து ஆர்கானிசத்துல உள்ள ஆர்கன்ஸை வந்து ஒன்று ஒன்றா எலாபரேட்டா படிக்கிறோம். மைட்டோகாண்ட்ரியாவா இருக்கட்டும், சைட்டோபிளாசமா இருக்கட்டும், கால்ஜி பாடி எல்லாம் ஒவ்வொரு செல்லுலார் ஆர்கனைன்ஸை வந்து பார்க்குறோம். அப்படி படிக்கிறோம்னா அது எப்படி படிக்கிறோம்? அதை வந்து நம்ம ரிசர்ச் பண்றோம், பண்ணாதானே படிக்க முடியும். அதை பத்தின அளவு பார்க்குறோம் அண்ட் அதோட கேரக்டர்ஸ் எல்லாமே சொல்றோம். ஸோ அந்த எந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி இந்த ஒவ்வொரு இன்னர் ஆர்கன்ஸையும் வந்து அந்த ஆர்கனைல்ஸை வந்து நம்ம வந்து படிக்கிறோம், எப்படி வந்து அதெல்லாம் செய்யறாங்க, செஞ்சதுக்கு அப்புறம் தான் அதோட அளவுகளை வந்து நம்ம அதோட ஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், வேற அதோட கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த டெக்னிக்கு பேரு தான் என்ன அப்படின்னா சைட்டோகெமிக்கல் டெக்னிக். டைரக்டா ஒரு உயிரியோட உடம்புல இருந்து ஒரு ஆர்கனை நம்ம பிரிச்சு எடுத்து டக்குன்னு பாத்திர முடியுமா, நம்ம அதோட ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சிட முடியுமானா கண்டிப்பா முடியாது. அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்கு. அதுதான் இந்த சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறது. அதுல என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவாங்க, ஸ்டெப்ஸ் இருக்குன்னா நிலைப்படுத்தி, நிறமேற்றி, விரைவேக சுழற்சிக்கு உட்படுத்துறது, அண்ட் செடிமெண்டேஷன் இதெல்லாம் வந்து இருக்கும். ஓகேவா? அது ஒன் பை ஒன்னா உங்களுக்கு பார்க்கும்போது புரியும். ஸோ சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு உயிரியோட நம்ம எந்த ஒரு ஆர்கனைல்ஸை தெரியணுமோ அந்த உயிரியோட ஆர்கனைல்ஸை அதோட உடம்புல இருந்து எடுத்து அதை என்ன செய்யறோம்னா ஃபிக்சேஷன் பண்றோம். அண்ட் அதுக்கு ஸ்டெயினிங் கொடுக்குறோம். அண்ட் அதை வந்து என்ன செய்யறோம்னா அந்த விரைவேக சென்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அது செய்யறோம். அண்ட் செடிமெண்டேஷன் இதெல்லாம் செஞ்சு ஃபைனலா அதோட ஆர்கன்ஸ் வந்து எப்படி இருக்கு, என்ன ஸ்ட்ரக்சர்ல இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் வந்து சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ்ன்னு சொல்றோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா ஆஸ்மாட்டிக் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்றோம். இது அறியணும் அப்படின்னா நம்ம ஆர்பிசி செல்லை வந்து செப்பரேட் பண்ணணும் உயிரியோட உடம்புல இருந்து. அண்ட் பின்னோசைட்டோசிஸ், இந்த செல் குடித்தல்னு சொல்றோம்ல, அதை பத்தி தெரியணும்னா கண்டிப்பா நம்ம அமீபாவை வந்து என்ன செய்யணும்னா செப்பரேட் பண்ணணும். அண்டு புரோட்டீன் சிந்தசிஸ் நம்மளுக்கு தெரியணும்னா ரெட்டிகுலோசைட் செல்களை வந்து நம்ம என்ன செய்யணும்னா செப்பரேட் பண்ணணும். எந்த உயிரியோட உடம்புல நம்மளுக்கு புரோட்டீன் சிந்தசிஸ் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு தெரியணுமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹியூமன் பீயிங்ல வந்து புரோட்டீன் சிந்தசிஸ் வந்து எப்படி நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அந்த ஹியூமன் பிளட்ல உள்ள அந்த ரெட்டிகுலோசைட் செல்ஸை எடுத்து நம்ம வந்து ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி இந்த மாதிரி சைட்டோகெமிக்கல் கெமிக்கல் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் வந்து இந்த ப்ராசஸ். ஓகே, அண்டு இது வந்து ஒன் டைம் பிஜிடிஆர்பி கொஸ்டின்ல கேட்டிருந்ததுனால தான் நான் இதை வந்து மென்ஷன் பண்றேங்க. ஒரு செல்லை அப்படி வளர்க்கணும், அப்போ ஒரு செல்லை வந்து தெரியணும், அதை பத்தி நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா செயற்கை ஊடகத்தை யூஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் உயிரோட அந்த செல்லுல உள்ளதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஆர்டிஃபிஷியலா மீடியத்தை வந்து உருவாக்குவாங்க, ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுல ஆர்டிஃபிஷியல் மீடியம் அப்படின்னாலே செயற்கை ஊடகம்னாலே நம்மளுக்கு என்னென்ன மெயினா ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா அகார் ஊடகம் தான் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த அகார் எதுல இருந்து பெறப்படுது அப்படின்னா சிவப்பு பாசி. இதுதான் பிஜிடிஆர்பில கேட்ட கொஸ்டின். இந்த செயற்கை ஊடகமா பயன்படுற அகார் வந்து எதுல இருந்து தயாரிக்கப்படுகிறதுன்னு ஒரு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து என்னன்னா ரெட் ஆல்கே, அது இந்த சிவப்பு பாசில இருந்து தான் இந்த அகார் ஊடகம் அகார் வந்து தயாரிக்கப்படுது. ஓகேவா? அண்டு இப்ப அகார் ஊடகம்னா ஒரு உயிரி வளர்றதுக்கு தேவையான எல்லாமே காம்போனன்ட்ஸும் வந்து அங்க வந்து இருக்கணும். ஓகேவா? அப்ப என்னென்ன காம்போனன்ட்ஸ் எல்லாம் அந்த அகார் ஊடகத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பெப்டோன் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராமும், ஈஸ்ட் பாயிண்ட் டூ கிராமும், என்ஏசிஎல் வந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸும், அகார் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸும், பிஹெச் வந்து செவன் டே செவன்லையும் வந்து மெயின்டைன் பண்றாங்க. இதெல்லாம் இருந்தா அந்த ஊடகத்துல வந்து செயற்கையா உள்ள உள்ள இந்த அகார் ஊடகத்துல உயிரி வந்து வளரும். ஓகேவா? அந்த ப்ராசஸ்ல பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா வேதிய நிலைப்படுத்திகள், ஃபிக்சேஷன். ஃபர்ஸ்ட் ஃபிக்சேஷன் அப்படின்னா வந்து என்னன்னா அந்த உயிரியிலேருந்து உயிரியோட உடம்புல இருந்து ஒரு செல்லையோ டிஷ்யூவையோ நம்ம எடுத்து செப்பரேட் பண்ணி அறுவை சிகிச்சை வழியா எடுத்துட்டோம் வெளில. இப்ப எடுத்ததுக்கு அப்புறம் அதுல வந்து நிலைப்படுத்தணும் அப்படின்னா சம் கெமிக்கல்ஸ் அதுல ஆட் பண்ணணும். ஓகேவா? அதுதான் நிலைப்படுத்திகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப அது என்னென்ன என்னெல்லாம் யூஸ் பண்றோம் நிலைப்படுத்துறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டூ டைப்ஸ்ல நிலைப்படுத்தலாம். ஒன்னு வேதிய நிலைப்படுத்தல், இன்னொன்னு வந்து உறைய வைத்து நிலைப்படுத்தல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். Chemical fixation, fixation by freezing அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ டூ டைப்ஸ்ல நிலைப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கெமிக்கல் ஃபிக்சேஷன் அப்படின்னா என்ன? வேதிய நிலைப்படுத்தல்னா செல் அல்லது திசுக்களை நிலைப்படுத்தணும் அப்படின்னா அந்த உயிரை ஃபர்ஸ்ட் கில் பண்ணணும். அந்த உயிரை கொன்னுட்டு அதோட அதுல இருந்து நம்மளுக்கு எதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் மைட்டோகாண்ட்ரியா, கால்ஜி உடலம், வேற ஏதோ ஒரு பார்ட் அதோட செல்லோ இல்ல திசையோ நம்ம திசுக்களையோ நம்ம எடுத்துட்டு பிரிச்சு அதோட சில வேதிப்பொருளை சேர்க்கணும். இதுக்கு பேர் தான் வேதிய நிலைப்படுத்தின்னு சொல்றோம். அப்படி என்னென்னலாம் வேதிய நிலைப்படுத்திகளா யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா அசிட்டிக் ஆசிட் வந்து பாயிண்ட் த்ரீல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரை நம்ம வந்து யூஸ் பண்றோம். எதுக்காக, எதை நிலைப்படுத்துறதுக்காகனா இந்த உட்கரு குரோமோசோம் இதை நிலைப்படுத்தணும் அப்படின்னா அசிட்டிக் ஆசிட்டை யூஸ் பண்றோம் பாயிண்ட் த்ரீல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அதே பொட்டாசியம் டைக்ரோமேட்டை வந்து டூல இருந்து செவன் பர்சன்டேஜ் வரை இந்த கொழுப்புகளை வந்து நிலைப்படுத்த யூஸ் பண்றோம். அண்ட் எத்தனால் அப்படின்னு சொல்லும்போது செவன்டில இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து செல்லை வந்து கடினப்படுத்துறதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்றோம். அண்ட் ஃபார்மால்டிகைடு ஃபோர்ல இருந்து செவன் பர்சன்டேஜ் வந்து ஃபார்மால்டிகைடு யூஸ் பண்றோம். எதுக்காக அப்படின்னா கால்ஜி பாடிஸ் அண்ட் மைட்டோகாண்ட்ரியாவை நிலைப்படுத்துறதுக்காக. அண்டு ஆஸ்மியம் டெட்ராக்சைடு இதை வந்து பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து டூ பர்சன்டேஜ் வந்து எடுத்து எதுக்காகனா சைட்டோபிளாசத்தை வந்து நிலைப்படுத்துறதுக்காக. அண்டு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், போயின்ஸ் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம். போயின் திரவம்னா அதோட அளவு என்ன இருக்கும், அதுல என்னெல்லாம் இருக்கும்னா five percentage acetic acid, nine percentage formaldehyde, one point five percentage picric acid. இந்த மூணு சேர்ந்த அளவுல உள்ளதைத்தான் நம்ம போயின்ஸ் ஃப்ளூயிட் அப்படின்னு வந்து சொல்றோம். இது எதுக்காகனா புரோட்டீனை வந்து நிலைப்படுத்துறதுக்காக வந்து பயன்படுது. அண்டு இதெல்லாம் வந்து இதுல ஆட் பண்ற இந்த கெமிக்கல்ஸ், இந்தந்த கெமிக்கல்ஸை நம்ம ஆட் பண்ணி வேதிய பொருளை ஆட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம்னா இந்த ஆர்கனல்ஸ் எல்லாத்தையும் வந்து நிலைப்படுத்துறோம். அண்ட் செகண்ட் ஒன் என்ன சொன்னோம்னா உறைய வைத்து நிலைப்படுத்துதல், ஃபிக்சேஷன் பை ஃப்ரீசிங் அப்படின்னு சொல்றோம். எவ்வளோ டிகிரிக்கு நம்ம உறைய வைக்கணும் அப்படின்னா டெம்பரேச்சரை மைனஸ் சிக்ஸ்டீன் டிகிரியில இருந்து மைனஸ் ஒன் நைன்டி டிகிரி வரை குறைச்சிட்டோம் அப்படின்னா அந்த உறைய உர உறைஞ்சு போயிடும். ஓகேவா, அந்த டிஷ்யூவோ செல்லோ உறைஞ்சு போயிடும். அப்படியும் நம்ம வந்து ஃபிக்சேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ராசஸ் இப்போ வந்து ஃபிக்சேஷன் முடிஞ்சுச்சு. ஒரு உயிரியோட உடம்புல இருந்து நம்ம வந்து டிஷ்யூவோ செல்லையோ எடுத்து அதோட கெமிக்கல்ஸை ஆட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா அதுல எக்ஸஸா இருக்கிற வாட்டரை வந்து டீஹைட்ரேட் பண்றாங்க. ஓகேவா, நீர் நீக்கம் செய்யறாங்க. எதை யூஸ் பண்ணி நீர் நீக்கம் செய்யறாங்க அப்படின்னா எத்தனால் ஆர் பென்சின், இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு வந்து யூஸ் பண்ணி அதுல உள்ள நீரை வந்து என்ன செய்யறாங்கன்னா டீஹைட்ரேட் பண்றாங்க. அண்ட் தேர்ட் பாயிண்ட் வந்து எம்பெடிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா பதிக்கப்படல். எம்பெடிங் மீன்ஸ் பதிக்கிறது. என்ன எப்படி பதிக்கிறதுனா இப்போ பேரபின் மெழுகு ஆர் பனிக்கட்டியை வந்து எம்பெடிங்காக யூஸ் பண்ணுவாங்க. இந்த டயக்ராம் உங்களுக்கு காட்டுவேன், அப்ப புரியும்.
நெக்ஸ்ட் நுண் துகள்கள் இப்ப வந்து எம்பெடிங் பண்ணியாச்சு. பண்ணதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா செக்ஷனிங் பண்ணுவாங்க. நுண் துகள்களாக கட் பண்றது, செதுக்குறது. அதுக்கு எந்த இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மைக்ரோடோமும் பிஜிடிஆர்பி கொஸ்டின்ல வந்திருந்த கொஸ்டின் அது. இந்த சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ்னா அகார் ஊடகம் அண்ட் போயின் சொல்யூஷன் அண்ட் இந்த மைக்ரோடோம் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இப்ப மைக்ரோடோம் அப்படிங்கிற மெஷினை வச்சுதான் என்ன செய்யறாங்கன்னா அந்த பனிக்கட்டியில உள்ளதை வந்து பனிக்கட்டியோ பாரபின் மெழுகோ யூஸ் பண்ணதை வந்து சின்ன சின்ன பீசஸா வந்து கட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து என்ன சொல்றோம்னா செக்ஷனிங் ஆர் நுண் துகள்களாக செதுக்குதல்னு சொல்லுவோம். இப்ப டயக்ராம் காட்டுறேன். இப்ப நான் சொன்னதுதான், இப்போ ஒரு மேனை எடுத்துக்கிறோம்னா மேன்ல இருந்து ஒரு ஏதோ ஒரு ஆர்கனைல்ஸை நம்ம வந்து இந்த சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ்க்கு யூஸ் பண்ண போறோம்னா இப்போ ஒரு செல் அவனோட உடம்புல இருந்து ஒரு செல்லை வந்து செப்பரேட் பண்ணிட்டோம், செல்லோ டிஷ்யூ. அதுல இருந்து என்ன செய்யறோம்னா ஃபிக்சேஷன் பண்றோம். ஃபிக்சேஷன் மீன்ஸ் அதான் சொன்னது டூ டைப்ஸ்ல வந்து செய்யறோம்னு சொன்னேன், வேதிய நிலைப்படுத்தல் அண்ட் ஆல்சோ உறைய வைத்து நிலைப்படுத்துதல்னு சொல்லிட்டு. அது முடிச்சது என்ன செய்யறோம்னா டீஹைட்ரேட், அதுல உள்ள எக்ஸசிவ் வாட்டரை ரிமூவ் பண்றதுக்காக டீஹைட்ரேஷன் பண்றோம். பண்ணிட்டு அந்த செல்லை என்ன செய்யறோம்னா அப்படியே செல்லை வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா என்ன செய்யாதுன்னா எல்லா ஆர்கனல்ஸும் வந்து நம்மளுக்கு கரெக்டா தெரியாது. ஸோ இதுக்காக என்ன செய்வோம்னா ஒரு for example that is paraffin மெழுகு சொன்னோம்ல, மெழுகு, இது மெழுகு, இந்த ரெட் கலர்ல போட்டிருக்கேன் பாத்தீங்களா, அது மெழுகு. அதுக்கு உள்ள அந்த செல்ல இருக்கு பாத்தீங்களா, நம்ம செப்பரேட் பண்ண அந்த டிஷ்யூ, அதை வந்து என்ன செய்வோம்னா உள்ள வந்து குத்தி உள்ள வைப்போம். இந்த இந்த கிரீன் கலர்ல மார்க் பண்ணிருக்குது அந்த மெழுகை வந்து சின்ன ஒரு மெழுகையா பிரிச்சு ஒரு சின்ன பீஸ், மெழுகோட சின்ன பீஸ், அதுக்குள்ள என்ன செய்யறோம்னா இந்த செல்லை வந்து இன்சர்ட் பண்றோம், ஆர் டிஷ்யூவை இன்சர்ட் பண்ணிட்டோம். பண்ணிட்டு இந்த நுண் துகள்களாக செதுக்குதல் அப்படின்னா மைக்ரோடோம் அப்படிங்கிற மெஷினை வச்சு இதை என்ன செய்யறோம்னா சின்ன சின்ன பீஸா இப்படி இந்த கிரீன் கலர்ல போட்டிருக்கேன்ல அந்த டிஷ்யூ வித் அந்த பாரபின் மெழுகு, இது வந்து அப்படியே சின்ன சின்ன பீஸா கட் பண்றதா இந்த மைக்ரோடோம் மெஷினோட வேலை. அப்ப இது என்ன செய்யுதுன்னா அந்த செல்லோட அந்த டிஷ்யூவோட இருக்கிற அந்த மெழுகு அப்படியே கட் பண்ணுது சின்ன சின்னதா. அதுதான் இங்க போட்டிருக்கேன் பாரபின் மெழுகு, உள்ள கிரீன் கலரா போட்டிருக்குது வந்து அந்த டிஷ்யூ. இப்ப சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிட்டோம். ஓகேவா? நம்ம கட் பண்ண எல்லாத்துலயும் வந்து நம்மளுக்கு மைட்டோகாண்ட்ரியா வந்திருக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியாது. அதனாலதான் ஒரு மூணு நாலு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எக்ஸஸா ஒரு அஞ்சாறு பீஸ் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அது அந்த பீஸை நம்ம வந்து பின்னாடி செக் பண்ணும்போது அந்த அஞ்சாறு பீஸ்ல ஏதாவது ஒரு பீஸ்ல வந்து அந்த மைட்டோகாண்ட்ரியாவோ ஆறு வேற கால்ஜி படலமோ ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு தேவையான ஒண்ணு வந்து கிடைக்கும். ஸோ அதனால இத்தனை பீசஸா வந்து கட் பண்ணுவோம். அப்புறம் ஃபைனலா ஸ்டெயினிங் சேர்ப்போம், கலர்ஸ் சேர்த்துக்கிடுவோம், அப்புறம் மைக்ரோஸ்கோப்ல வச்சு அனலைஸ் பண்ணுவோம். இதுதான் இந்த கெமிக்கல் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்றது. அண்டு இது வந்து இந்த இந்த சப்டைட்டிலுக்கான எக்ஸ்பிளைன் தான் இது. இந்த டயக்ராமை பார்த்தா உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு சின்ன டயக்ராமா போட்டேன்.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த துண் நுண் துகள்களாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டோம். அது என்ன அளவுல இருக்கணும் அப்படின்னா ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் மியூஎம் அளவுல வந்து இருக்கணும். மெல்லி அந்த அளவுக்கான துகளாக நம்ம கட் பண்ணாதான் அது அல்ட்ரா அல்ட்ராஸ் மைக்ராஸ்கோப்ல வந்து அல்ட்ரா மைக்ராஸ்கோப்ல வச்சு பார்க்க முடியும். ஓகேவா? இதோட ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் மியூஎம் அளவுல வந்து அதை நம்ம வந்து கட் பண்ணணும். அண்ணன் இப்போ வந்து ஃபிக்ஸிங் பண்ணியாச்சு, ஃபிக்சேஷன் பண்ணி மற்றது செக்ஷனிங் வரை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெயினிங் பண்ணணும், சாயம் ஏற்றணும். என்ன சாயமெல்லாம் எடுக்கலாம்? த்ரீ டைப்ஸான சாயம் வந்து எடுக்கிறாங்க. அமில சாயம், கார சாயம், நடுநிலை சாயம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அமில சாயம் அப்படின்னா என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா picric acid, Congo red, Janus green, methylene blue, aniline eosin இதெல்லாம் வந்து அமில சாயமா யூஸ் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா, ரிபோசோம்ஸ், கால்ஜி படலம் இது மாதிரி உள்ள அந்த ஆர்கனைல்ஸ் எல்லாம் வந்து என்ன செய்யும்னா இந்த அமில சாயத்தை எடுத்துக்கிட்டு கலர் மாற்றம், நிறமாற்றம் அடையும். ஓகேவா? அப்ப பிக் இந்த picric acid, Congo red, Janus green, methylene blue, aniline eosin இதெல்லாம் அமில சாயமா பயன்படுது. சில ஆர்கனைல்ஸ் வந்து காரத்தை தான் ஏத்துக்கும். அது என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உட்கரு குரோமோசோம் வந்து காரத்தை மட்டும்தான் ஏத்துக்கும், கலர் நிறமாற்றம் அடையும். என்ன நிறம்லாம் என்ன காரசாயெல்லாம் கொடுக்குறாங்கன்னா மெ மெத்திலின் பச்சை green, methyl green and acridine சிவப்பு, தயோனின் இதெல்லாம் வந்து காரசாயமா யூஸ் பண்றாங்க. சில இது நடுநிலை சாயம், ரெண்டு கலரையுமே ஏற்கிறதா வந்து இருக்கும். அதுக்கு பேரு நடுநிலை சாயம் அப்படின்னு சொல்றோம். அண்டு மெட்டாக்ரோசியா, மெட்டாக்ரோசியா அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் என்னன்னா சில காரங்கள் வந்து தங்களோட நிறத்துக்கு பதிலாக வேற ஒரு நிறத்தை வந்து ஏற்கும். அந்த நிலைக்கு பேர் தான் என்ன சொல்றோம்னா மெட்டாக்ரோசியா அப்படின்னு வந்து சொல்றோம். இது வந்து அமிலத்துல கிடையாது, நடுநிலை சாயத்திலையும் கிடையாது, ஒன்லி காரங்கள் பேஸ் மட்டும்தான். ஓகேவா? அப்ப சில காரங்கள் தங்கள் நிறத்துக்கு பதிலாக வேற நிறத்தை ஏற்குது அப்படின்னா அதுக்கு பேரு மெட்டாக்ரோசியா அப்படின்னு வந்து சொல்றோம். அண்டு மவுண்டிங் செய்யணும். மவுண்டிங் மீன்ஸ் அந்த எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து ஒரு ஒரு உலோக தட்டுல வச்சு அதோட பாரலோடியன் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து சேர்ப்போம். அப்படி சேர்க்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து ஃபிராக்ஷனைசேஷன் ஆகும். மற்ற செல்கள் அதோட எக்ஸ்ட்ரா இருக்கிற செல்லெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிட்டு நமக்கு தேவையானது, இப்போ எக்ஸாம்பிள் உட்கரு மட்டும் நம்ம பார்க்கணும்னா மற்ற எல்லாமே ரிலீவ் ஆகி உட்கரு மட்டும் நம்மளுக்கு வந்து தெரியும். ஓகேவா? இல்லை ஒரு குரோமோசோம் மட்டும் பார்க்கணும், இல்லை ஒரு மைட்டோகாண்ட்ரியா மட்டும் பார்க்கணும், இல்லை ஒரு கால்ஜி படலம் மட்டும் பார்க்கணும்னா இந்த பரலோடியனை சேர்க்கும் போது எல்லாமே வந்து ரிலீஸ் ஆயிரும். ரிலீவ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவையான ஆர்கனைல்ஸ் மட்டும் அங்க இருக்கும். நெக்ஸ்ட் விரைவேக சுழற்சிக்கு உட்படுத்துதல், சென்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா? இப்போ சென்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னா என்னன்னா ஒரு ரோட்டர்ல வச்சு நம்ம என்ன செய்யறோம்னா அந்த பிளேட்டை என்ன அந்த குழாயை வந்து நம்ம ஒரு குழல்ல போட்டு தான் வந்து என்ன செய்யறோம்னா ரோட்டர்ல வைப்போம். அந்த அந்த ரோட்டர் என்ன செய்யும்னா சில நேரம் வந்து அப்படியே சுத்தம், சில நிமிடம் வந்து சுத்த வைப்போம். சுத்த வச்சுட்டோம் அப்படின்னா அதுல பார்த்தோம் அப்படின்னா சுழட்டும் போ சுழற்றும் போது அதிக எடையுடைய வந்து ஆர்கனைல்ஸ் என்ன செய்யும்னா சீக்கிரமா போய் அடியில படிஞ்சிரும். ஓகேவா? போட்டதும் அந்த அப்படியே சில நிமிடங்கள்ல சுழற்றும் போது என்ன செய்யும், அப்ப ரொட்டேட் பண்ணோம்னா அதிக எடையுடைய பொருளை அடியில டக்குன்னு படிஞ்சிரும். அதை விட கொஞ்சம் லேசானது என்ன செய்யும்னா அதுக்கு அடுத்து வந்து படியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் மைட்டோகாண்ட்ரியா படியுது அப்படின்னா அதுக்கு அடுத்த லெவல்ல உள்ள எடையுடைய உட்கரு பிளாஸ்மா சில சில நிமிடம் ஃபியூ செகண்ட்ஸோ இல்லை சில நிமிடம் கழிச்சோ வந்து படியும். அதை விட குறைவான அளவுல உள்ள அந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், ரிபோசோம்ஸ் இதெல்லாம் என்ன செய்யும்னா லாஸ்டா வந்து படியும். ஸோ இதோட படியும் செடிமெண்டேஷன், அதை தான் செடிமெண்டேஷன் சொல்லுவோம். அப்ப அதோட படியும் திறனை வச்சு அதோட வெயிட்டு, அதோட ஸ்ட்ரக்சரை நம்மளால என்ன செய்ய முடியும்னா ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதுதான் இந்த விரைவேக சுழற்சி அப்படின்னு சொன்னோம். இப்போ நம்ம ஆல்ரெடி செக்ஷனிங் எடுத்து வச்சதை அந்த பாரலோடியன் மவுண்டிங் பண்ணி இந்த டிஸ்குக்குள்ள இந்த வெசல்ல சாரி இந்த குழாயில வந்து டியூப்ல போட்டுட்டோம். இந்த டியூபை எடுத்து நம்ம வந்து இந்த ரோட்டர், இந்த ஒரு சர்க்கிள் மாதிரி செமி சர்க்கிளா போட்டிருக்கேன்னா இந்த ரோட்டர்ல வைக்கிறோம். இப்போ இதுல வந்து one two three four five six seven, இப்போ சிக்ஸ் அந்த டியூப் வச்சிருக்கேன் இல்லையா? அப்போ அதுல ஒன்னு ஒன்னுலையும் இப்போ ஒண்ணுல வந்து நம்ம மைட்டோகாண்ட்ரியா போடுறோம், ஒண்ணுல இப்படி ஒண்ணு ஒன்னையும் வந்து போட்டு வைக்கலாம். அப்படி அது வந்து ஒரே நேரத்துல வந்து இந்த ரோட்டர்ல வந்து நிறைய வந்து டியூப்ல வழியா நம்ம வந்து ஸ்ட்ரக்சரை செல்லுலார் ஆர்கனைல்ஸை வந்து அறிய முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு டியூப்ல போட்டிருக்கோம், அதை எடுத்து இங்க அதுல ஒன்று செட் பண்ணிட்டோம். இதை நீங்க ப ப்ராக்டிக்கல் செய்யும் போது கண்டிப்பா நீங்க செஞ்சு உங்களுக்கு தெரியும். இதுல வச்சுட்டு சில ஃபியூ செகண்ட்ஸ் என்ன செய்வாங்க, ஃபியூ ஃபியூ மினிட்ஸ் வந்து இதை ரொட்டேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இப்போ ரொட்டேட் பண்ணதுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டியூபை தனியா வெளில எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து படிகிறது உடனே பதி படியாது. சில ஆர்கனைல்ஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமா படிஞ்சிரும், சில ஆர்கனைல்ஸ் கொஞ்சம் லேட்டா வந்து படியும், சில அது படியாம மேலே இருக்கும், ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம் படிக்கிறதுக்கு. ஸோ இந்த செடிமெண்டேஷனை வச்சு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இதோட அந்த அளவை வந்து நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஸோ இப்படிதான் வந்து ஒண்ணு ஒன்னையும் அதுக்கப்புறம் தனியா எடுத்து ஒண்ணு ஒன்னையும் ரிசர்ச் பண்றாங்க. இப்படிதான் வந்து இந்த சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸை வச்சு ஒவ்வொரு செல்லுலர் ஆர்கனைல்ஸையும் வந்து அவங்க என்ன என்ன செய்யறாங்கன்னா ரிசர்ச் வந்து பண்றாங்க. இதுதான் வந்து சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸ். ஸோ கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எலாபரேட்டாவே தான் நடத்தியிருக்கேன். எப்படி உங்களுக்கு புரிஞ்சிச்சா என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you.